Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பெங்களூரில் இருக்க டெக்கத்லான் ஷோரூமோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான எல்லா பொருள்களும் ஒரே இடத்துல இங்கே கிடைக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நல்லா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி குவாலிட்டியாக இருக்கும். இப்போ எங்களோட வாங்க. முன்னாடி இந்த மாதிரி ஸ்கேட்டிங்க்குன்னு தனியாக கோச்சிங், அதாவது கிளாஸ் இருக்குது. அங்கே வந்து பசங்க வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம எதுக்கு போயிருக்கோன்னா, ஸ்கூலில் வந்து யோகா மேட் வாங்க சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் போயிருக்கோம். டெக்கத்லானில் பார்த்தீங்கன்னா ட்ரையல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், எதுவுமே சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்க எல்லாம் சைக்கிள் அந்த மாதிரி பால் அந்த மாதிரி எது வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ட்ரையலுக்குன்னு திங்ஸ் வச்சுருப்பாங்க. அதாவது கேரம் போர்டு, அப்புறம் டேபிள் டென்னிஸு, அப்புறம் நிறைய பால்ஸு, சைக்கிள்ஸ் கூட ட்ரையலுக்கு வச்சுருப்பாங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே. அதெல்லாம் எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா திங்ஸ் நிறைய டாய்ஸ் இருக்குது, அதாவது டாய்ஸ் மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து டைம் நல்லா போகும். சில சமயம் ஈவெண்ட் கூட வைப்பாங்க, அதாவது ஜும்பா டான்ஸ் அந்த மாதிரி ஈவெண்ட் வந்து உள்ளேயே நடக்கும் சண்டே அந்த மாதிரி டைமில். இங்கே வந்து எல்லா வகையான ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான திங்ஸும் கிடைக்கும். அப்புறம் எங்கேயாவது நம்ம காரில் டூருக்கெலாம் போகும்போது நம்ம அதுக்கு தேவையான திங்ஸ், அதாவது வெயிட்லெஸ்ஸான சேரு அந்த மாதிரி எல்லா திங்ஸுமே இங்கே இருக்கும். ஷூஸ் பார்த்திங்கன்னா வெரைட்டிஸ், அப்புறம் ஒவ்வொரு ஃபுட்பாலுக்குன்னு தனியாக, கே கிரிக்கெட்டுக்குன்னு தனியாக, அப்புறம் ஸ்விம்மிங்க்கு தேவையான ஸ்வீட் அந்த சூட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ராக்கு, அப்புறம் லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு தேவையானது எல்லாமே தனித்தனியாக செப்ரேட்டாக இருக்கும். ஜிம் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சைக்கிள் எல்லாமே ஸ்பெஷல் வந்து டிகாத்லானில் பார்த்திங்கன்னா சைக்கிள் வந்து ரொம்ப ஸ்பெஷல். வெயிட் லெஸ்ஸாக இருக்கும், ஆனால் நல்லா யூஸ் பண்ணலாம். அதாவது குழந்தைங்களுக்கு வந்து அந்த சீக்கிரம் டேமேஜ் ஆகும் அந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. கொஞ்சம் ரேட்டும் பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளாகவே இருக்கும். நல்லா குழந்தைங்க வந்து ரஃப் யூஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சைக்கிள்ஸ் வந்து நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், நல்லா உழைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ட்ரக்கிங்க்கு தேவையான திங்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங்கான அந்த ஜர்க்கின்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ஹை கூலிங் டிகிரி செல்சியஸில் இருக்கிற மாதிரி அந்த ஜர்க்கின்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வின்டர் கோட்ஸு, ஜாக்கெட்ஸு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், செலக்டிவாக இருக்கும் ஐட்டம்ஸு. அப்புறம் பேஸ்கெட் பால், டென்னிஸு. இப்போ நம்ம பார்க்குறது கூட ஃபோல்டு பண்ணுற சைக்கிள் தான், ஃபோல்டபுள் சைக்கிள். அது மாதிரி அங்கங்கே குழந்தைங்கள்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ட்ரையல்ஸ் வந்து நம்மளே எடுத்து விளையாடலாம், எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
அப்புறம் எக்ஸசைஸ்க்கு தேவையான திங்ஸ், அந்த மேட்டு, அந்த மசாஜர், அப்புறம் அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் எல்லாம் வந்து இங்கே இருக்கும். அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து டாய்ஸ் ஐட்டம், சின்ன பேஸ்கெட் பாலு அந்த மாதிரி நிறைய இருக்கும். மேட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் கிரிக்கெட் பேட்டு குழந்தைங்களுக்கு வெயிட் லெஸ்ஸாக குவாலிட்டியாக அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பெயின், அதாவது நீஸ் பெயின் அந்த மாதிரி நிறைய பேண்டு அது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக நிறைய கிடைக்கும். அப்புறம் ஜிம்முக்கு தேவையான பவுடர்லாம் இருக்கும், எனர்ஜெட்டிக் பவுட்ரு அது மாதிரி. அப்புறம் ஷேக்கிங் பண்ணுற வாட்டர் கேன்ஸ், இது எல்லாமே நிறைய இங்கே வந்து வெரைட்டிஸ் வந்து நிறைய கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸும் அலௌடு. அதனால் நம்ம வீடியோஸ் எடுத்தாலும் யாரும் எதுவுமே இங்கே சொல்ல மாட்டாங்க. அதாவது நீங்கள் விலாக்லாம் வந்து நீங்கள் வந்து தாராளமாக ஃப்ரீடமாகவே இங்கே வந்து எடுக்கலாம். அப்புறம் பேகு பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப காம்பேக்டாக வெளியே கொண்டு போகிற பேகு இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட்டு வந்து நார்மலாக இருக்கும். அது கொஞ்சம் ஹையாக இருந்தாலும் குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். இது வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு நீங்கள் ஒரு போகக்கூடிய ஒரு இடம்தான். இந்த மாதிரி நீங்கள் பெங்களூரில் பார்த்தீங்கன்னா இது நிறைய ப்ளேஸில் இருக்குது. எல்லாமே நல்லா பெரிய பெரிய ஷோரூமாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி சான்ஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போங்க, அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம வந்து ஃபைனலாக வாங்க போனது வந்து யோகா மேட் தான். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து அந்த யோகா மேட் வந்து வாங்கியாச்சு. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாகை முடிச்சுக்கலாம். இன்னொரு விலாகில் சந்திப்போம். பாய். Thank.